கோயிலுக்கு போறோம், பகவானை தரிசிக்கிறோம், சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், பிரசாதம் ஏதாவது கொடுப்பாங்கன்னா பிரசாதம் எடுத்துட்டு வரோம். இதுதான் வந்து ஜெனரலா கோயில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை, மக்களுக்கு இருக்கிற சிந்தனை. நம்மளுடைய கோயில்ல என்ன அப்படின்னா ஒரு விசேஷம்,
இப்படி கட்டப்படுற krishnar கோவிலில் ஒரு சாமானிய மக்களுக்கான உரிமை எந்த அளவிற்கு இருக்க போகிறது?
நம்மளுடைய சனாதன தர்மத்துல தர்மத்தினுடைய பாரம்பரியத்துல பார்த்தா கூட என்ன அப்படின்னா, கோயில்கள்ல வந்து யாரையும் கோயில்களுக்குள்ள வரக்கூடாது, கோயிலுக்குள்ள நீங்க வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைன்ற காரணம் எதுக்காக இருந்தது அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே மிக மிக என்ன சொல்றது பிக்கெஸ்ட் அன்னதான பிரசாதம் hall is being built in Salem. நம்மளுடைய அன்னதான பிரசாத கூடம் நல்ல இரண்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலை வந்து நீ கட்டிட்டு இருக்கோம். அரை மணி நேரத்துல ரெண்டாயிரம் பேர் உட்கார போறாங்க. அப்ப நான் என்ன பண்ணணும், என்னுடைய குக்கிங் ஃபாஸ்ட்னஸ் எவ்வளவு நல்லா இருக்கணும். அடுத்த அரை மணி நேரத்துல அடுத்த ரெண்டாயிரம் பேர் வந்துருவாங்க. அவங்களுக்கு எப்படி நான் வந்து பிரசாதம் விநியோகிக்க போறேன் அதை யோசிக்கணும் இல்லையா? அதற்கு தான் திருப்பி பாரம்பரியத்தை போய் பார்க்கணும். பாரம்பரியத்தை பார்க்கும்போது இன்னைக்கு நம்முடைய குருகுலத்துல வேத பா பாடசாலை இருக்கு, வேத பாடசாலை சொல்லிக் கொடுக்குறோம். நாங்க யாரையும் பிராமணன் தான் கத்துக்கணும்னு வச்சுக்கவே இல்லையே, எல்லாரும் படிக்கிறாங்க. நம்மளுடைய குருகுலத்துல இன்னைக்கு உக்ரைன் நாட்டு மாணவன் இருக்கான், இந்தோனேஷியா நாட்டு மாணவன் இருக்கான், போலந்து நாட்டு மாணவன் இருக்கான். அவன் எந்த ஜாதி? போலந்து நாட்டுல என்னங்க ஜாதி? அவன் அவங்க அப்பா அம்மாலாம் கிறிஸ்தவ வளர்த்தவங்க.
இந்த krishnar கோவில் அமைக்கப்படுவதன் மூலமாக சமூக ரீதியிலும் சரி, ஆன்மீக ரீதியிலும் சரி இந்த மாற்றம் நிகழப்போகிறது.
மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒரு அம்மாவும் வந்திருந்தாங்க. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம கோயிலில் வந்து பகவான் தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. நானும் அவங்களும் இதே விஷயத்தை பற்றி அவங்கள்ட்ட பேசணும். நீங்க அதை கேள்வியை கேட்டதுனால அந்த உரையாடலை உங்களுக்கு நான் வெளில சொல்றேன். நான் அந்த அம்மாட்ட கேட்ட கேள்வி, நீங்க ஒரு முப்பது இருபது முப்பது வருடமா ஜட்ஜா இருக்கீங்க, நிறைய பேருக்கு தீர்ப்பு கொடுத்துருப்பீங்க, உங்களுடைய அனுபவத்துல எவ்வளவு பேர் சீர்திருத்தம் அடைந்தாங்க? அந்த அம்மா எனக்கு கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, நிறைய மக்களை இடத்துல இருந்து சீர்திருத்தம் பண்ண மக்களை தான் வச்சு வேலை பார்க்கணும். இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்களுடைய காவலாளியா இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டியா இருக்கக்கூடிய நபர், அவர் வந்து ஹீனியஸ் கிரைம்ஸ் சொல்லக்கூடிய மிக மிக கொடூரமான ஒரு குற்றங்களை செய்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சேலம் அப்படிங்கிற தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான நகரம் வந்து பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு இடம் கொடுத்திருக்கிற ஒரு இடம். அங்கே வந்து தற்போது krishnar கோவில் ஒரு பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்டு வரும் krishnar கோவில் மற்றும் ஒரு சிறப்பம்சத்தை தரவிருக்கும் நிலையில் அது குறித்த பல்வேறு விஷயங்களையும், krishnar குறித்த பல்வேறு விஷயங்களையும், ஆன்மீகம் குறித்த பொதுவான பல்வேறு தகவல்களையும் நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக iskcon எனப்படுகிற அகில உலக krishnar பக்தி இயக்கத்தை சேர்ந்தவரும் salem iskcon கோவிலினுடைய நிர்வாக அதிகாரியுமான திரு ஸ்ரீராமதாசன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக பேசலாம் அவரோடு. வணக்கம் சார்.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.
நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கீங்களா? உணவு தயாரிப்பு பற்றி கொஞ்சம் பார்க்கும் பொழுது ஒரே நேரத்தில் கிட்ட இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு உணவு சமைக்கும் வகையில் அந்த பெரிய அளவிலான பாத்திரங்கள் வைத்து சமைப்பது, அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த ஒரு ஏற்பாடுகள் குறித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன அப்படின்னா, கோயில்னு வந்தாலே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பிரசாதம் அப்படின்ற எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். கோயிலுக்கு போகிறோம், பகவானை தரிசிக்கிறோம், சில விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், பிரசாதம் ஏதாவது கொடுப்பாங்கன்னா பிரசாதம் எடுத்துகிட்டு வரோம். இதுதான் வந்து ஜென்ரலாக கோயில் இருக்கக்கூடிய ஒரு சிந்தனை, மக்களுக்கு இருக்கிற சிந்தனை. நம்மளுடைய கோயிலில் என்ன அப்படின்னா ஒரு விசேஷம், நீங்கள் வந்து நான் இன்னைக்கு கோயில் கட்டுமானம் பண்ணி பண்ணிட்டு இருக்க கொண்டு போய் சொல்ல முடியும், நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் துல்லியமாக பார்த்து விட்டு செல்லணும் அப்படின்னா உங்களுக்கு குறைந்தது நான்கு ஐந்து மணி நேரம் ஆகும். அவ்வளவு விஷயங்கள் உள்ள கொண்டு வரோம். அது மகாபாரத விஷயங்களா இருக்கட்டும், ராமாயண விஷயங்களா இருக்கட்டும், கிருஷ்ணருடைய வர்ணனையா இருக்கட்டும், அல்லது நம்மளோட யதார்த்தமான வாழ்க்கைக்குரிய விஷயங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை உள்ள வந்து சிற்பங்கள் மூலியமாக, அல்லது வந்து வீடியோ டிஸ்பிளே மூலியமாக, அல்லது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரி விஷயங்களா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை கொண்டு வரும். இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வரீங்க, கோயிலுக்கு வந்து உங்களுக்கு ஆறு உள்ள வந்ததுலேருந்து வெளியில வர்றதுக்கு ஐந்து மணி நேரம் நான்கு மணி நேரம் ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கும் ஏதாவது நான் வந்து உணவுக்கு ஏதாவது ரெடி பண்ணணும் இல்லையா? அதனால வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் பிரசாத விநியோகம் இலவசமாக பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தையும் முதலே உருவாக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மிக மிக என்ன சொல்றது பிக்கெஸ்ட் அன்னதான prasadam hall is being built in Salem. நம்மளுடைய அன்னதான பிரசாத கூடம் நல்ல இரண்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாலை வந்து நீ கட்டிட்டு இருக்கோம். Fully automated. அதை பற்றி நான் அப்புறம் பின்னாடி சொல்கிறேன். அந்த ஒரு அன்னதான பிரசாதம் ஹால் வந்து இன்னைக்கு வந்து கட்டுமான பணியில் இயங்கிட்டு இருக்கு, இயங்க போகுது. இப்போ இன்னைக்கு என்ன, அது ஒரே நேரத்தில் இரண்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹாலை நம்ம உருவாக்குறோம் அப்படின்னா என்ன ஆச்சு? அப்போ இருபது நிமிஷம் அரை மணி நேரத்தில் ரெண்டாயிரம் பேர் உட்கார போகிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், என்னுடைய குக்கிங் ஃபாஸ்ட்னஸ் எவ்வளோ நல்லா இருக்கணும். அடுத்த அரை மணி நேரத்தில் அடுத்த ரெண்டாயிரம் பேர் வந்துடுவாங்க. அவங்களுக்கு எப்படி நான் வந்து பிரசாதம் விநியோகிக்க போகிறேன் அதை யோசிக்கணும் இல்லையா? அதற்கு தான் திருப்பி பாரம்பரியத்தை போய் பார்த்தோம். பாரம்பரியத்தை பார்க்கும்போது கேரளாவுடைய பாரம்பரியம் நமக்கு ரொம்ப ஏதுவாக இருந்தது. கேரளா குருவாயூருக்கு போனீங்க அப்படின்னா அந்த வார்ப்பு பாத்திரங்கள்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் கேரளாவில் மன்னார்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த பாத்திரங்களை மட்டும்தான் பண்றாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த பாத்திரம் பண்றோம்னு தெரியல, வம்சாவளியா பண்ணி கொண்டிருக்காங்க. அது ரொம்ப அருமையா பண்றாங்க. அது ஒரு மெட்டலர்ஜிக்கல் ஒண்டர்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு அதை கூட நான் வந்து அறிவியல் மாணவர்கள் வந்து க இது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம், எப்படி ரெண்டு உலோகங்களை வந்து இணைக்கிறாங்க, அது எப்படி ஒரு உலகம் ஒரு உலோகத்துக்கு கூட ஒற்று போகுது, அது எப்படி நம்மளுடைய சமையல் நேரத்தை குறைக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்கிறதுல. ஸோ அந்த பாத்திரங்களை வச்சு அந்த பாத்திரத்தினுடைய ஒரு ஆறு அடி அகலம் உள்ள ஒரு பாத்திரம், ஒரு டன் எடையுள்ள ஒரு பாத்திரம் அது. அந்த பாத்திரத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு நான்காயிரம் ஐந்தாயிரம் பேருக்கு ஒரே நேரத்தில் அதில் சமைக்க முடியும். அது சாம்பாராக இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், பொரியலாக இருக்கட்டும், அல்லது நம்ம சாதமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேர் நான்காயிரம் ஐந்தாயிரம் பேருக்கு சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா வரக்கூடிய மக்களுக்கு அது சேவை செய்வதற்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதான் விஷயம்.
இப்போ இத்தனை ஏற்பாடுகளோடு அந்த krishnar கோயில் கட்டப்படுது. அங்கேயே வந்து சேவை செய்வதற்காக ஒரு விருப்பப்பட்டவர்கள் எல்லாம் சேர்ந்து அது ஒரு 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 குழு இருக்கிறீங்க, இப்போ எல்லாமே பண்ணுறீங்க. ஒரு பழங்கால முறையை இப்போ கொண்டு வர முயற்சிக்கிறோம், அதை இப்போவும் பண்ண முடியும், நிரூபிக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுடைய விஷயமாக இருக்கும் பொழுது அந்த பழங்கால முறை மீதான தற்போது இருப்பவர்களுடைய ஒரு விமர்சனம் ஒன்று இருக்குது. நான் அதையும் கேள்வியாக கேட்டுறணும்னு நினைக்கிறேன். இப்படியாக கட்டமைக்கப்படுற இந்த விஷயத்தில் என்ன விமர்சனமாக இருந்தது, ஒரு சாமானிய மக்கள், ஒரு ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கட்டும், இல்லை பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு கோவில்களில் உரிமைகள் மறுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு விமர்சனம். அந்த விமர்சனம் தான். இப்படி கட்டப்படுற krishnar கோயிலில் ஒரு சாமானிய மக்களுக்கான உரிமை எந்த அளவிற்கு இருக்க போகிறது?
ரொம்ப அருமையான கேள்வி. என்ன அப்படின்னா, நம்மளுடைய சனாதன தர்மத்துல தர்மத்தினுடைய பாரம்பரியத்துல பார்த்தா கூட என்ன அப்படின்னா, கோயில்கள்ல வந்து யாரையும் கோயில்களுக்குள்ள வரக்கூடாது, கோயிலுக்குள்ள நீங்க வந்து உங்களுக்கு அனுமதி இல்லைன்ற காரணம் எதுக்காக இருந்தது அப்படின்னா, அவங்களுடைய சுற்றம் சுத்தம் இல்லாத காரணத்தினால. அவன் வந்து கோயிலுக்கு உள்ள வரக்கூடிய மன சுத்தமா இருக்கட்டும், ஒரு புற சுத்தமா இருக்கட்டும், அது அவன்கிட்ட இல்லை அப்படின்ற காரணத்துக்காக சில நேரம் வந்து சில கட்டுப்பாட்டு விதிமுறைகள் இருந்தது. அது தவிர உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படின்ற விஷயங்கள் இருப்பதாக நான் அறியவில்லை. ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, பகவத்கீதையில அப்படித்தான் இருக்கு. பகவத்கீதையில krishnar என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏற்றத்தாழ்வை பார்க்கக்கூடிய நபர் நான் இல்லை, அனைவருக்கும் சமமானவன் நான், இல்லையா? யாருக்கும் ஏற்றத்தாழ்வு நான் பார்க்க போவதில்லை, நான் தான் அனைவருக்கும் உள்ள பிதாமகன். அகம்பீஜ பிருத்தபிதாக. இங்க உருவாகக்கூடிய அனைத்து உயிர்வாழிகளுக்கும், ஏன் மனிதன் மட்டும் இல்லை, மிருகங்களுக்கும் தலைவர் அல்லது பிதா அவர் தான். அப்ப அவர் என்ன பண்றார்? யாரையும் ஏற்றத்தாழ்வோட படைக்கவே இல்லை. ஏற்றத்தாழ்வு நாமளே நம்மளை படைச்சுக்கிட்டோம், நாமளே நம்மளை வந்து அதை இது பண்ணிட்டோம். அது நீங்க சொன்னதுனால அது ஒரு பாரம்பரியத்துக்காக சொல்றேன். இந்த iskcon கோவிலினுடைய ஒரு மிக விசேஷமான விஷயம் பார்த்தீங்கன்னாலே, இன்னைக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், இன்னைக்கு அதுவும் நம்ம தமிழுடைய தமிழ்நாட்டில் பேசக்கூடிய சமூக நீதி, தமிழ்நாட்டில் பேசக்கூடிய என்ன சொல்றது ஏற்றத்தாழ்வு இல்லாத விஷயம் அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பதுல இருந்து நம்மளுடைய பிரபுபாதன்றவர் ஸ்தாபகாச்சாரியர் மேலை நாடுகளுக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்துட்டார். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் பேசிட்டு இருக்கோம், அவர் போய் ஆஸ்திரேலியா ஆப்பிரிக்கால சேர்த்துட்டு வந்துட்டார். இன்னைக்கு ஆப்பிரிக்கா கோயிலுக்கு போறோம், ஆப்பிரிக்கால சொல்லக்கூடிய அந்த கருப்பர்கள்னு சொல்லி அவங்கள வந்து நம்ம வந்து இதா வச்சிருந்தோம், ஸ்லேவ்ஸா வச்சிருந்தோம். இன்னைக்கு அவங்க தான் பூஜாரி அங்க, அவங்க தான் கிருஷ்ணனுக்கு பூஜை பண்றாங்க, அவங்க தான் கிருஷ்ணனுக்கு அலங்காரம் பண்றாங்க. எப்படி சாத்தியமாகும்? அப்ப இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு வருவோம். சேலம் கோயிலா இருக்கட்டும், சேலம் கோயில் இருபத்தி ஐந்து வருடமா இயங்கி கொண்டிருக்கு. யாருக்கு என்ன ஏற்றத்தாழ்வு அங்க? எங்களுடைய ஆசிரமம் இன்னைக்கு பிரம்மச்சாரி ஆசிரமம் இருக்கு. பிரம்மச்சாரி ஆசிரமத்துல அறுபதற்கும் மேற்பட்ட பிரம்மச்சாரிகள் ட்ரைனிங் எடுத்துக்கொண்டு எல்லா விதமான சேவையிலும் ஈடுபடுறாங்க. எல்லாம் இளைஞர்கள் தான். நம்மளுடைய இன்ஜினியரிங் காலேஜில் வந்தவங்க, மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு வந்தவங்க, எல்லாம் யங்ஸ்டர்ஸ் தான் உள்ள இருக்காங்க. யாருக்குமே வந்து என்ன சொல்றதுன்னா, பல பேருக்கு நான் என்ன ஜாதி, நான் என்ன குலம், நான் என்ன மதம், எந்த விதமான விஷயங்களும் அங்கே பேசப்படுவதே கிடையாது. ஓ அவங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய ட்ரைனிங்க்கு தகுந்த மாதிரி அவங்க சேவைகள் எடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய கோயில்லையும் இன்னைக்கு தலைமை பூஜாரியா இருக்கக்கூடியவர் எந்த மதத்தில் வந்திருக்காரு, எந்த ஜாதி, யாருக்கும் தெரியாது. அவர் தாழ்ந்த ஜாதியா அல்லது வந்து த த ஒடுக்கப்பட்ட சமூகமா, அதெல்லாம் எதுவுமே நாங்கள் பார்க்கறது இல்லை. இன்னைக்கு அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, தினமும் காலையில பகவானுக்கு அபிஷேகம் பண்றார். நாங்கள் வந்து பிராமணனா பிறந்திருக்கீங்களா, அது உயர்ந்த ஜாதியா, அதெல்லாம் பார்க்கறதே கிடையாது. அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா அபிஷேகம், அலங்காரம். ஏன் அதை சொல்லணும்? அப்ப மக்கள் வருவாங்களா நீங்க கேட்குறீங்களா, மக்கள் வந்து வருவாங்களான்னு கேட்டீங்க. இந்த செப்டம்பர் மாதம், அக்டோபர் செப்டம்பர் மாதம் கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா நடந்தது. உலகம் முழுக்க நடந்தது, சேலத்திலும் நடந்தது. சேலத்துல ஒரு லட்சம் பேர் வந்தாங்க. அன்னைக்கு ஒரு நாள்ல ஒரு லட்சம் பக்தர்கள் வந்து பகவானை தரிசனம் செய்து பகவானுடைய ஆசி பெற்று சென்றார்கள். வந்தவங்க எல்லாருக்கும் பகவானுடைய பிரசாதமா எடுத்து கொடுக்கறது, மலர்களை கொடுத்தது எல்லாம் அவர் தான். ஏன் நீங்க அவர்கிட்ட வந்து அக்செப்ட் பண்ணீங்க? அவர் உயர்ந்த ஜாதி இல்லையே, தாழ்ந்த ஜாதியாச்சே, பண்ணலாம் இல்லையா? அப்ப மக்களுக்கு கொண்டு போய் இந்த ஜாதி பாகுபாடு இல்லை, பகவானுக்கு எதிராக அனைவரும் சமமே அப்படின்ற விஷயத்தை எனக்கு நினைவிருக்கிற மாதிரி, எனக்கு யாரா இருந்தா கண்டிப்பா நான் ஏத்துக்கிறேன், ISKCON அமைப்பு மட்டும்தான் செய்து கொண்டிருக்கு. இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் பகவானுக்கு முன்னாடி சமமேன்னு சொல்லி கொண்டு, அதனால தான் இன்னொரு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு, அதனால தான் வெளிநாட்டவர்களும் வராங்க. இன்னைக்கு ISKCON பார்த்தீங்கனாலே எங்களுடைய அதே குருகுலத்தை இருக்கு. இன்னைக்கு நம்முடைய குருகுலத்துல வேத பா பாடசாலை இருக்கு, வேத பாடசாலை சொல்லி கொடுக்குறோம். நாங்கள் யாரையும் பிராமணர் தான் கற்றுக்கணும்னு வச்சுக்கவே இல்லையே, எல்லாரும் படிக்கிறாங்க. ஏன் நம்மளுடைய குருகுலத்துல இன்னைக்கு உக்ரைன் நாட்டு மாணவன் இருக்கான், இந்தோனேஷியா நாட்டு மாணவன் இருக்கான், போலந்து நாட்டு மாணவன் இருக்கான். அவன் எந்த ஜாதி? போலந்து நாட்டில் என்னங்க ஜாதி? அவன் அவன் அப்பா அம்மாலாம் கிறிஸ்தவர்களாக இருந்தவங்க. இன்னைக்கு எதுக்காக பகவத்கீதை படிக்க வரான், எதுக்காக பாகவதம் படிக்க வரான், எதுக்காக ராமாயணம் படிக்க வரான்? அப்ப இதெல்லாம் வந்து எங்கேயோ நடந்த ஒரு விஷயங்கள் அரசியல் அமைக்கப்பட்டதா அல்லது எப்படி அமைக்கப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. அது ஒரு தனி ஆராய்ச்சி.
இப்போ இங்கே இரு இருப்பவர்களும் உங்களோட அந்த ஆன்மீக சேவை அந்த அமைப்பில் சேரணும்னு நினச்சா ஈஸியாக சேர முடியும்.
யார் வேணாலும் வரலாம். யாருக்கும் நம்ம வந்து அதான் திருப்பி சொல்றேன், நமக்கு விருப்பம் இருக்கா, விருப்பம் இருந்தால் எல்லாருக்கும் கதவு ஓப்பனாக இருக்கு. அதைத்தான் வந்து அன்னைக்கு பிரபுபாதர் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, உலகமே வாழை வீட்டை கட்டியவர், உலகமே வரட்டுமே, அதில் என்ன ஏற்றத்தாழ்வு, மேற்கத்திய நாடு கிழக்கத்திய நாடு, இந்தியா, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உயர்ந்த ஜாதி, பெண் ஆண், எந்த விதமான எல்லா. அது ஒரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பகவத்கீதையினுடைய முதல் விஷயம் என்ன, பகவத்கீதை சொல்லக்கூடிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீ இந்த உடல் இல்லை ஆத்மா. இன்னைக்கு யாராவது உங்கள்கிட்ட வந்து பகவத்கீதைனா என்ன சொல்லித் தருதுன்னு கேட்டீங்கன்னா அது ஒண்ணுதான் சொல்லித் தருது. நீ இந்த உடல் இல்லை ஆத்மான்ற விஷயத்தை தான் திருப்பி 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 கிருஷ்ணன் பல இடங்களை சொல்லித்தர்றார். அப்ப உடல் சார்ந்த ஒரு உபாதைகள் இருக்கு பாருங்க, ஏற்றத்தாழ்வு. அது உடல் சார்ந்த உபாதைகளால இந்த ஏற்றத்தாழ்வு வருது. எல்லாருமே ஆத்மா, ஆத்மாக்குள்ள என்ன ஏற்றத்தாழ்வு, எல்லாருமே உயிர்வாளி தான். அதனால இன்னைக்கு இஸ்கானால எல்லா இடங்களையும் கொண்டு போய் சேர்க்க முடியுது. சோமாலியா நாட்டுல, மலாவி நாட்டுல, பாகிஸ்தான்ல, ஆஸ்திரேலியால, இப்போ சைனால, ரஷ்யால, உக்ரைன்ல இன்னைக்கு உக்ரைன்ல இன்னைக்கு உக்ரைன் ரஷ்யால வந்து அவ்வளோ மிகப்பெரிய போர் நடந்து கொண்டிருக்கு. நம்மளுடைய ISKCON அமைப்புல வந்து தினமும் மக்களுக்கு அங்கே உதவி செஞ்சு கொண்டிருக்காங்க. நம்மளுடைய கோயில்கள்ல அவ்வளோ பேர் தஞ்சம் பூந்திருக்காங்க இன்னைக்கு.
ஸோ இப்போது இது மூலமாக வந்து கோயில் குறித்த ஒரு முழுமையான புரிதல் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயில் குறித்த இந்த பகுதியில் நான் நிறைவாக கேட்கணும்னு நினைக்கிறது, தற்போது சேலத்தில் இந்த krishnar கோவில் அமைக்கப்படுவதன் மூலமாக சமுதாய சமூக ரீதியிலும் சரி, ஆன்மீக ரீதியிலும் சரி என்ன மாற்றம் நிகழப்போகிறது?
ரொம்ப நல்ல கேள்வி. இதே கேள்வியை நானும் இப்ப இருக்கக்கூடிய தம் மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒரு அம்மாவும் வந்திருந்தாங்க. ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்ம கோயிலில் வந்து பகவான் தரிசனம் பண்ண வந்திருந்தாங்க. ஜட்ஜ் மேடம் வந்திருந்தாங்க. நானும் அவங்களும் இதே விஷயத்தை பற்றி அவங்கள்ட்ட பேசணும். நீங்கள் அதை கேள்வியை கேட்டதுனால அந்த உரையாடலை உங்களுக்கு நான் வெளில சொல்கிறேன். நான் அந்த ஜட்ஜ் மேடம்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, நம்மளுடைய சிறைச்சாலைகள் இருக்கு இல்லையா, சிறைச்சாலைகள் வந்து எதற்காக இருக்கு? மனிதர்களை சீர்திருத்தம் செய்ய. யாரெல்லாம் தவறு செய்து வராங்களோ அவங்கள சீர்திருத்தம் செய்யணும். அது சீர்திருத்த பள்ளிகள்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு அங்கே போகிறோம், தண்டனை அனுபவிக்கிறோம், அவங்க மறுபடியும் சமுதாயத்துக்குள்ளே வரத்துக்கு முன்னாடி சீர்திருத்தம் அடைந்தார்களா அப்படின்னு பார்த்துட்டு உள்ளே விடுறோம். நான் அந்த அம்மாட்ட கேட்ட கேள்வி, நீங்கள் ஒரு முப்பது இருபது முப்பது வருடமாக ஜட்ஜாக இருக்கீங்க, நிறைய பேருக்கு தீர்ப்பு கொடுத்துருப்பீங்க, உங்களுடைய அனுபவத்தில் எவ்வளோ பேர் சீர்திருத்தம் அடைந்தாங்க? அந்த அம்மா எனக்கு கொடுத்த பதில் என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப கம்மியான மக்கள் தான் அடைஞ்சிருப்பாங்க. சில பேர் அடைஞ்சிருப்பாங்க, நிறைய பேர் அடைய முடியல. உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளில சமுதாயத்துக்கு வந்ததுக்கப்புறம் ரொம்ப தீமையான நபர்களாக மாறிட்டாங்க நிறைய பேர் அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. நான் அப்போ அவங்கள்ட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எதற்காக இந்த கேள்வி நான் அவங்கள்ட்ட கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆன்மீகன்ற விஷயம் மட்டும்தான் மனிதனை சீர்திருத்தம் பண்ண முடியும். அதை வந்து நாம் யதார்த்தமாகவும் பார்த்துருக்கோம், நம்முடைய சாஸ்திர வழிமுறையிலையும் பார்த்துருக்கோம். எங்களுடைய கோயில் இன்னைக்கு வந்து இருபத்தி ஐந்து வருடமாக வந்து இயங்கி கொண்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம கோயில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும், உதாரணத்துக்கு செக்யூரிட்டியிலிருந்து அல்லது கிரேன் ஓட்டுற நபர்கள் இருந்து அல்லது ஃப்ளோரிங் போடக்கூடிய நபர்கள் இருந்து அல்லது சித்தாள் வேலையை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே நிறைய மக்களை அந்த இடத்துல இருந்து சீர்திருத்தம் பண்ண மக்களை தான் வச்சு வேலை பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்களுடைய காவலாளியாக இருக்கக்கூடிய அந்த செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய நபர், அவர் வந்து ஹீனியஸ் கிரைம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மிக மிக கொடூரமான ஒரு குற்றங்களை செய்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவர். இன்னைக்கு என்ன பண்றாரு அவர்? நம்ம எண்ணங்களை மாதிரி மாலை அணிந்து காலை நாலரை மணிக்கு ஆரத்தி வந்து அவர் வந்து எந்த விதமான ஈவன் மாமிசம் கூட சாப்பிடாம கீ டீ காஃபி குடிக்காம தீட்சை எடுத்து அவருடைய பையனை குருகுலத்தை சேர்த்து. அப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு இருபது வருடமா கோயில் கட்டுமானம் பண்ணி நடந்து கொண்டிருக்கும் பொழுதே மக்களுடைய வாழ்க்கையில ஒரு சீர்திருத்தம் ஏற்படுத்த முடியும் என்றால், நாளைக்கு கோயில் கட்டி முடித்ததுக்கு அப்புறம் எங்களுடைய நம்பிக்கை பகவான் கிருஷ்ணனுடைய கருணையினால ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களை மனிதன்ற தளத்துக்கு முதல்ல கொண்டு வர முடியும். அப்புறம் ஆன்மீக தளம். இன்னைக்கு தான் மிருகம் மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கோம். அந்த மிருகம்ன்ற தளத்திலிருந்து ஒரு மிரு மனித தளம், அப்புறம் ஒரு ஆன்மீக தளம், அதற்கு கொண்டு வர முடியும். அதை எப்படி கொண்டு வருது அப்படின்றதான் இந்த கோயிலுடைய முக்கியமான குறிக்கோள்.